ஹாய் மஞ்சு.
சொல்லுக்கா, என்ன திடீர்னு கால் பண்ணிருக்க?
மஞ்சு, நாம எதிர்பார்த்துட்டு இருந்த நேரம் வந்துருச்சு. அதனாலதான் என்கிட்ட இருந்து உனக்கு ஃபோன் வந்திருக்கு. நான் பிளான் பண்ணபடி ரமாவுக்கும் அவ பசங்களுக்கும் சொத்து பிரச்சனையை கிளப்பி இப்போ சொத்தை பிரிக்கிற அளவுக்கு கொண்டு வந்தாச்சு. இதுக்கப்புறம்தான் நம்மளோட ஆட்டத்தையே ஆரம்பிக்கணும். அத ஆரம்பிச்சு வைக்க போறதே நீதான்.
நானா?
ம், நீதான். நான் சொல்றத தெளிவா கேட்டுக்கோ
ம்,
மஞ்சு. இதுதான் நீ செய்ய வேண்டியது.
இவ்ளோ பெரிய பிளானோட தான் என்ன நீ அமெரிக்காவுக்கு அனுப்பி வச்சியா?
பின்ன உன்ன என்ன டூருக்கு அனுப்பி வச்ச? பக்கா பிளானோட தான் உன்னை ஃப்ளைட் ஏத்தி அனுப்பி விட்டேன். இப்ப நீ அங்க அடிக்கிற அடியில இங்க இருக்கிறவங்களுக்கு வலிக்கணும். அந்த வலிதான் அவங்கள நம்ம வழிக்கு கொண்டு வரும்.
புரிஞ்சுதுக்கா, நீ சொன்ன மாதிரியே நான் செஞ்சு காட்டுறேன்.
சரி, நான் சொன்னத உடனே செஞ்சு முடி. எல்லாம் நமக்கு சாதகமா முடிஞ்சதும் நீ இந்தியாவுக்கு கிளம்பி வந்துடலாம். அதுக்கப்புறம் நாம ஜெயிக்கிறத யாராலையும் தடுக்க முடியாது.
சரிக்கா.
ஜோதி, சொத்தை நம்ம பேர்ல பிரிச்சு எழுதுறதுக்கு டாக்குமெண்ட்ஸை ரெடி பண்ணிட்டு வந்துட்டேன்.
சூப்பர்ண்ண. இப்பதான் எனக்கு மனசுக்கு நிம்மதியா இருக்கு. அம்மா இதுக்கு சரின்னு சொல்லுவாங்களா மாட்டாங்களான்னு யோசிச்சு நான் டயர்ட் ஆயிட்டேன்.
அதான் ஒரு வழியா சரின்னு சொல்ல வச்சிட்டோம்ல, இனிமே நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ரிஜிஸ்டர் ஆபீஸ் வந்து அம்மா ஒரு கையெழுத்து போட்டா வேலை முடிஞ்சிடும். சரி, அம்மா எங்க?
அவங்களும் வேணும் அம்மாவும் ஆஃபீஸ் போயிருக்காங்கண்ண.
ஓ, ஆபீஸ்க்கா?
ஏ மஞ்சு, என்ன திடீர்னு வீடியோ கால் பண்ணிருக்க? அர்ஜுன் கால் பண்ண சொன்னானா?
ஆமாமா, அர்ஜுன் தான் கால் பண்ண சொன்னான்.
சரி, எப்படி இருக்கா அவன்? எங்க போன் அவன் கிட்ட கொடு.
குடுக்கறேன். அதுக்கு முன்னாடி உங்க ஹஸ்பண்ட் கிருஷ்ணா வீட்ல இருக்காரா?
வெளியே போனாரு, வந்திருப்பாருன்னு நினைக்கிறேன்.
அப்படின்னா கொஞ்சம் அவரை கூப்பிடுங்க, ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
என்னன்னு சொல்லு மஞ்சு, நானே சொல்லிடுறேன்.
நீங்க முதல்ல அவரை கூப்பிடுங்க, அப்பதான் கரெக்டா இருக்கும்.
என்னமோ பெருசா சர்ப்ரைஸ் எல்லாம் பண்ற, இரு கூப்பிடுறேன். என்னங்க, மஞ்சு ஃபோன் பண்ணிருக்கா, உங்ககிட்ட பேசணுமா? வாங்க.
என்கிட்ட என்ன பேசணுமா?
தெரியலங்க, வாங்க.
சொல்லு மஞ்சு, என்ன விஷயம்? அர்ஜுன் எப்படி இருக்கான்?
அத காட்டதானே நான் போனே பண்ணேன். ம், நீங்களே பாருங்க உங்க பையன் எப்படி ஜாலியா இருக்கான்னு.